Ranil Wickremesinghe கைது செய்யப்பட்டிருக்கிறாராம். எப்பேற்பட்ட மனுஷன் அப்பா அவர். எத்தனை தரம், ஆறு தரம் இலங்கையில பிரதமராக மந்திரியா இருந்திருக்கிறார். ஐம்பது ஐம்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேல அரசியல்ல இருக்கிறார். அரசியல் பாரம்பரியம் கொண்ட குடும்பம். ஜி ஆர் ஜன ஜெயவர்தனாண்ட மருமகன் எத்தனை கட்சியில உடைச்சிருக்கிறார். விடுதலை புலிகளையே ரெண்டா பிரிச்சதே ரணில் விக்ரமசிங்கன்ற மாதிரி ஒரு கதையும் இருக்கு. அப்பேற்பட்டவரை யானைக்கும் அடிசருக்கும்ன்ற மாதிரி கடைசியில போய் ஒரு சின்ன ஃப்ளைட் டிக்கெட்டில் பிளவிட்டு கைது செய்யப்பட்டிருக்கார். உண்மையில எனக்கே எழுபத்தஞ்சு வயதுல கைது செய்யப்பட்டிருக்கார். உங்களுக்கு எப்படி இருக்கு?
இல்லை, எத்தனையோ பேர் பெரிய பெரிய ஊழல் எல்லாம் செய்யக்க இவர் செய்த ஒரு ஃபேமிலி விஷயமா ம மக ஒய்ஃபின் கிராஜுவேஷனுக்கு போனவர், இங்கிலாந்துக்கு வந்தவர் நினைக்கிறேன்.
பாவம் மனுஷன் இந்த பட்டமளிப்பு விழாக்கு வந்தது ஒரு பெரிய குற்றமா ஐயா. என்ன தன்னை சொந்த காசுல வராமல் அரச பணத்துல வந்திருக்காரு. ஆத்துல போற தண்ணியை அண்ணன் குடிச்சா என்ன தம்பி குடிச்சா என்னன்ற மாதிரி தான் அவற்ற நிலைமை. அப்ப அப்படித்தான் அரசியல்வாதிகள் முந்தி இருந்தவர்கள். இப்ப பெரிய கஷ்டமா இருக்கு அரசியல்வாதிகளுக்கு. அவர் என்னன்னா சும்மாவும் போயில்ல, பத்து தன்னோட சேர்த்து பத்து பேரையும் கூட்டி கொண்டு போயிருக்கார். டோட்டலா இலங்கை காசுக்கு பதினாறு மில்லியன் ரூபா முடிஞ்சிருக்கு அவர்கிட்ட ட்ரிப், லண்டன் ட்ரிப்புக்கு மட்டும். இவர் கைது செய்யப்பட போறாருன்னு சுதந்த திலகஸ்ரீ என்ற ஒரு யூடியூபர், சிங்கள யூடியூபர், சுத்தோ சுத்தோன்னு சொல்றார், அவர் சொல்லிட்டார் இவர் இன்றைக்கு கைது செய்யப்பட போறார். அப்படி கைது செய்யப்படாட்டி நான் என்னுடைய யூடியூப் தளத்தை விட்டே போறேன்னு சேலஞ்ச் பண்ணி.
வெளிநாட்டு செய்திகள்லையும் அநேகமான செய்திகள்லாம் இப்போ வந்துட்டு ஒரு தலைப்புச் செய்தியாகவே சொல்லி நம்ம என்ன மெயின் செய்தியாக ஏனெண்டா என்ன இருந்தாலும் இலங்கை ஜனாதிபதியாக இருந்தவர், நீங்கள் சொன்ன மாதிரி பாரம்பரியத்தை கொண்டவர். ஆனால் ஒன்று ரணில் இருந்தாங்கன்னா விருப்பம் என்னென்றா அந்த காலத்தில் அரசியல் இருக்க அநேகமாக போர் நிறுத்தத்தை கொண்டு வந்துடுவார் அந்த காலங்களில். அப்போ அதால் நாங்கள் இருந்த காலத்தில் அநேகமாக ரணில் ஆட்சியில் இருந்தால் கொஞ்சம் சண்டைகள் குறைவாக இருக்கும் நாட்டில், யாழ்ப்பாண பக்கம் உங்களுக்கு.
ம்
அதால் கொஞ்சம் ரணில் ஒரு
அப்படி அப்ப என்ன சொல்றீங்க? கைது செய்யப்பட்டது நல்ல விஷயமா கூடாத விஷயமா?
இல்லை செய்யத்தான் முடியும். என்னடா இப்படி செய்தபடியா பின்னுக்குள்ளவைக்கு நல்ல ஒரு இனி வாரவே இனி இன்னும் பயப்படுவேன் நம்ம என்ன இனி செய்ய என்ன துப்புரவா அங்கே லைட்டாக ஊழல் செய்தவை ஊழல் செய்தவைக்கு ஒரு பயமாக இருக்கும்.
ஆ ம் அது சரி.
எவிடன்ஸ் இருக்கோ எவிடன்ஸை மறைப்ப மட்டும் பார்ப்பினோம், சாட்சிகளை மறைச்சி ஏதாவது சுத்தமாக செய்ய பார்ப்பினோம். இப்போ கன பேருக்கு போட்டு கிடக்கு என்ன ஊழல் வழக்குகள்னு கன பேர் இருக்கணும். கடை தமிழாக்களும் கன பேர் அந்த லிஸ்ட்டில் இருக்கிறபடியா
யார் தமிழாக்கள்?
ஸ்ரீதரனுக்கு போட்டிருக்குது அந்த சொ சொத்து சொத்து குவிப்பு வழக்கு போட்டிருக்குது.
எது ஊழல் வழக்கு?
அது சொத்து வந்த
அது வழக்கு போடையில ஒருத்தர் முறைப்பாடு செய்திருக்கார்,
ஓ குற்றப்புல நான் அந்த ஒன்று இருக்கும்
ரிப்போர்ட் பண்ணியிருக்கிற வழிய அந்த விஷயங்கள்ல அனுரா குமார திசாநாயக்க மிகவும் கவனமாக இருப்பார். தமிழ் எம்பிக்கள் மீது வழக்கு போட மாட்டார்,
தேவை அவன்கிட்ட.
அவர் போட மாட்டார். ஏனென்றால் அவர்களுடைய ஆதரவும் தேவை. இது வந்து ரணில் விக்ரமசிங்க செய்த ஒரு மிகப்பெரிய தவறு.
சஜித் பிரேமதாசாவோட சேராமல் விட்டது. சேர்ந்து தேர்தலில் நின்றிருந்தால் அவருக்கு இந்த நிலைமை வந்திருக்காது. இது இந்த ஊழல் தொடர் தொடர்கதையாக இருந்திருக்கும். ஏதோ தெரியல, நீங்களெல்லாம் ரணில் விக்ரமசிங்க நாட்டை மீட்டவர், பொருளாதார நிபுணர் என்றெல்லாம் பாராட்டினீங்க. ஒரு ரெண்டு வருஷத்துல பார்த்தா, இப்போ மூன்று வருஷத்துல பார்த்தா அவரையே தூக்கி ஜெயிலில் போடுறீங்க. காலத்தில் அவர் ஒரு ஹீரோவாக வச்சிருந்தபடியே தான் அவருக்கு அந்த கான்ஃபிடன்ஸ் வந்து தேர்தலில் தனிச்சு நின்றவர். அதனால தான் டக்ளஸ் தேவானந்தாவே தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிச்சவர். ஏனென்றால் அமெரிக்காண்ட ஒரு சாஃப்ட் கார்னர் வந்து ரணில் விக்ரமசிங்கில் இருந்தது. மேற்கத்திய நாடுகள் ஒரு சாஃப்ட் கார்னர்லாம் ரணில் விக்ரமசிங்க வச்சிருந்தவர். விஷயங்கள் தன்னிச்சையாக முடிவெடுத்தவர் இந்த தேர்தலில் தனிச்சு நிற்கணும் என்று. ஏனென்றால் அமெரிக்காவோ மேற்குலக நாடுகளோ சஜித்தோட சேர்ந்து தேர்தல் நிற்கிறது தான் விரும்பினது. அது வெளியில பேசப்படாத ஒரு விஷயம். ஆனால் உண்மையில மேலத்திய நாடுகள் வந்து இந்த ரெண்டும் இவர்கள் சஜித்தும் ரணிலும் சேர்ந்து இருந்தால்தான் வெல்லும் சாத்தியக்கூறு இருக்குன்னு நினைத்தவர்கள். ஆனால் ரணில் விக்ரமசிங்க ஈகோ வந்து விட இல்லை. ஏனென்றால் மற்ற மக்கள் அந்த நம்பிக்கையும் தான். ஏனென்றால் தான் நாட்டை மீட்டவர், அதனால் மக்கள் தனக்கு வாக்களிப்பார் என்று நம்பி இருந்தார். இன்றைக்கு ஜெயிலில் போக வேண்டிய நிலை. மனைவிக்காண்டி தான் இன்றைக்கு ஜெயிலில் போகிறதுல ஒரு வித ரணில் விக்ரமசிங்க திருப்தி படலாம். என்ன மனைவியினுடைய பட்டமளிப்பு விழாவுக்காண்டி தான் அதுவே போயிருக்கிறார். இப்போ யோசிச்சு பாருங்க, மனைவிக்கு எவ்வளவு ஒரு குற்ற உணர்ச்சியா இருக்கு, இல்லாமல் எந்த விஷயத்தால மாட்டுப்பட்டுட்டாரு என்ற மாதிரி அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்லை, அவர்கிட்ட இருக்கிற அவர்கிட்ட சொத்துகளும் கணக்காக இருக்குது. அவர் நல்ல பாரம்பரியத்தை கொண்டவர், நல்ல பணக்கார குடும்பத்திலேருந்து வந்தவர், நல்ல நல்ல அரசியல் பேக்ரவுண்ட் இருந்துமே சொந்த காசில் வடிவாக போட்டு டிக்கெட் போட்டு போயிருக்கலாம் எத்தனையோ லட்சத்தை.
ம்
என்ன கவர்மெண்ட் ஜாப்பில் போ வழி கிடைக்க இப்போ எத்தனையோ ஊழல் செய்கிற
இல்லை, நீங்கள் சொல்றதை பார்த்தால் இந்த அரசியலில் இருக்கிற எல்லாரும் உத்தமர்கள். இதில் இது ஒரு சர்வசாதாரண நிகழ்வாக தான் ரணில் விக்ரமசிங்க பார்த்தார். இது வந்து ஒரு சின்ன விஷயம் என்ற மாதிரி, இது எல்லாம் ஒரு பெரிய விஷயமாவே இல்லை.
ஊழலாக அடுக்கிறார்.
இதை விட பெரிய ஊழல் நடந்திருக்கு. எத்தனையோ பார் லைசன்ஸ் ரணில் என்ற காலத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. எத்தனையோ பேருக்கு தன்னுடைய யூஎன்பி கட்சி ஆதரவாளர்கள் எத்தனையோ பேருக்கு ஜனாதிபதி நிதியத்திலேருந்து எத்தனையோ கோடிக்கணக்காக ஒதுக்கி இருக்கிறார். அந்த பதவி தேர்தலுக்கு முதல்ல நிறைய பேருக்கு கா காசை ஒதுக்கி போட்டு தான் தேர்தலை சந்தித்தவர். ஸோ ரணில் விக்ரமசிங்க ஒன்றும் உத்தமர் இல்லை. இது ஒரு அவருக்கு நத்திங். இதில் பிடிபட்டது அவருக்கு பெரிய ஆச்சரியமாக இருந்திருக்கும். ஏன்னா இதில் போய் என்ன அரசு பண்ணியிருக்காங்களே, எத்தனையோ விஷயங்கள் இருக்கிறதுக்கு தான் கடைசியில் இதில் தான் மாட்டுப்பட்ட வேண்டும். அதுதான் அந்த பெரிய தவறுகளை மிகவும் கவனமாக அரசியல்வாதிகள் மறைச்சிருவார்கள். சின்ன சின்ன தவறு தவறுகளை கவனிக்க மாட்டார்கள். ஏனென்றால் கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு வருஷமா இதுவரை ஒருத்தருமே இப்படியான ஊழலுக்கு மாட்டுப்படையில்லை. அவர்கள் பெரிய பெரிய பிரச்சனைகள் மாட்டுப்பட்டவர்களையும் இப்படியான ஊழல்லாம் மாட்டுப்படையில்லை. மஹிந்த ராஜபக்ச உறவினர் மனைவியினுடைய, அதுவும் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயம்தான். மஹிந்த ராஜபக்சவின் மனைவியின் த தம்பியார் கூட இப்போ விமான டிக்கெட்டை விமானம் ஒன்றை டைவர்ட் பண்ணின விஷயமா சிறையில் சிறைக்கு சென்றிருக்கிறார்.
ஸோ பாருங்க, விமான டிக்கெட் விஷயத்தெல்லாம் இவர்கள் மாட்டுப்படுறார்கள். நல்ல விஷயம் இது, ஒரு விதத்தில் நல்ல விஷயம். நான் சும்மா பாடி சொன்ன ரணில் விக்ரமசிங்க பாரம்பரிய அரசியல் குடும்பம் என்று, பாரம்பரியமோ பாரம்பரியம் இல்லையோ, ஊழல் செய்தவன் உப்ப தின்றவன் தண்ணி குடிச்சே ஆகணும். மாதிரி மற்றவர்களையும் மாட்டுப்படுவார்கள் தெரியல. இப்போ மஹிந்த ராஜபக்ச எத்தனை பயணங்கள் மேற்கொண்டவர் எனக்கு தெரிஞ்சு. மஹிந்த ராஜபக்ச ஒரு முறை ஐக்கிய நாடு சபைக்கு போய்க்க ஒரு கூட்டத்துக்கு போறார், எத்தனையோ பேர் அழைத்து செல்றார். ஊடகவியலாளர்கள், ஒரு ஊடகவியலாளர்கள் என்று சொல்லி இந்த சக்தி டிவியில் இருக்கிற நிறைய பேர், பெரும்புள்ளிகள், உங்களுக்கு பல பல புள்ளிகள் வந்து அழைத்து செல்லப்படுறார்கள் தனி விமானத்தில்.
தெரியும்.
அப்போ நான் யோசிச்சேன், இவர்களுக்கும் ஐக்கிய நாடு சபைக்கும் சம்பந்தம் என்ன, இவர்களை அங்கே கூட்டிக் கொண்டு போறதுக்கு என்ன சம்பந்தம் உண்டு? அப்படி ம மஹிந்த ராஜபக்ச காலத்தில் காசு வந்து தண்ணியாக விரயம் செய்யப்பட்டது, அரச பணம். மஹிந்த ராஜபக்சவுக்கு மட்டுமில்லை, தன்னுடைய நண்பர்கள், உறவினர்கள், தமிழர்களுக்கும் தான். மஹிந்த ராஜபக்சவுக்கு நட்பாக இருந்த தமிழர்களுக்கும் நிறைய பணம் நிறைய பணம் அரச பணம் செலவழிக்கப்பட்டது. அது சம்பந்தமாக ஏதாவது விசாரணை நடந்தால் நல்லா இருக்கும். ஆனால் கடைசி வரை மஹிந்த ராஜபக்ச மீது விசாரணை நடக்காதுன்னு தெரியும். ஏனென்றால் அது சிங்கள மக்கள் மத்தியில் மேலும் கோபத்தை உருவாக்கும். அதனால் அவர் மீது விசாரணை நடக்காது. அட்லீஸ்ட் இவர் மீதாவது விசாரணை நடந்ததே என்று நினச்சி சந்தோஷப்படுவோம். வேறு என்ன நீங்கள் ஏதாவது சொல்ல போறீங்களோ?
இல்லை பார்ப்போம், நாளைக்கு நாளை நீங்கள் வெளியில் வந்து ஒரு எதுவும் எதிர்பார்க்காத ஒன்று தானே ரணில்.
எதிர்பார்க்காத ஒன்று உண்மையில ரணில் விக்ரமசிங்க என்ற மனைவிக்கு வந்து உண்மையிலேயே இது ஒரு மிகவும், நான் எப்பவுமே உணர்வுகள் சம்மந்தப்பட்டேன், மிகவும் ஒரு அன்னீசியாக இருக்குது. மேடம் பிஹெச்டி பட்டத்துக்காண்டி என் கணவர் வந்துட்டு இப்போ தேவையில்லாமல் சிறைக்கு சென்றிருக்கார். ஏனென்றால் யோசிச்சு பாருங்கள், இது வந்து ஒரு கிரிமினல் குடும்பம் என்று சொல்லி அடிக்கடி சிறை போய் வர்ற அந்த அவர்கள் இல்லை தெரிந்த அந்த குடும்பம் வந்து பாரம்பரிய அரசியல்வாதி குடும்பம்.
அதோட அவரும் லோயர் என்ன என்ன இருந்தாலும்.
லோயர், அவருடைய அப்பா லோயர், உலகத்துக்கும் அந்த குடும்பமே ஒரு லோ குடும்பம் தான்ன்ற மாதிரி இப்படிப்பட்ட ஒரு குடும்பத்திலேருந்து ஒருத்தர் சிறைக்கு போறாருன்றது வந்து என்னடா, இவருடைய அப்பா தான் வந்து சுதந்திர கட்சியின் ஆட்சியை, ஸ்ரீமாண்ட ஆட்சியே உடைச்சவர். அடுத்துக்கு ஒரு டேலண்டானவர் தான் இவருடைய அப்பா. அவர் யோசிக்க பரம்பரை வந்து ஏனென்றால் விடுதலை புலிகளை உடைச்சதும் ரணில் விக்ரமசிங்க என்று சொல்றார்கள். சுதந்திர கட்சி ஸ்ரீமாவுடைய ஆட்சியை உடைச்சதும் இவருடைய அப்பா டென்சிலோ என்னவென்று சொல்லி விக்ரமசிங்க அவர் தான் உடைச்சதாம். பிரம்மாண்டமான ஒரு யானை, யூஎன்பி கட்சியின் சின்னமே யானை அடி சறுக்கி விட்டதுன்னு தான் சொல்லணும் நண்பர்களே. வேற என்ன, மீண்டும் ஒரு வீடியோல.